முருங்கைக்கீரை சாம்பார் இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கரில் நூற்றம்பது கிராம் உள்ள துவரப்பருப்பை கழுவி போட்டுக்கோங்க. அரிசி கழனி ஒரு செம்பு அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருபது பல்லு போல் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து நாலு பல்லு போட்டுக்கோங்க. தக்காளி பழுத்த தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கோங்க. நாலு விசில் போட்டிங்கன்னா கரெக்டாக பருப்பு வெந்திருக்கும். பருப்பு வெந்ததுக்கப்புறம் விசிலை எடுத்துட்டு கழுவி வச்ச முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு விசில் போல் எடுத்தால் போதும், முருங்கைக்கீரை வெந்திருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை சாம்பார் தாளிப்பதற்கு ஒரு கடாயில் வச்சு எண்ணெய் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க கடுகுளுந்த பருப்பை எண்ணெயில். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ப வரமிளகாய் வந்து உடச்சி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை சாம்பார் தாளிப்பை வந்து முருங்கைக்கீரை செஞ்சதில் ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.